Viluppuram மாவட்டம் வானூர் வட்டம் ஒட்டை கிராமத்தில் இருக்குது. போர் வந்து 450 அடி, 1.5 இன்ச் டெலிவரி கொடுத்துருக்குறாங்க. திருப்தியாக இருக்குது, வேலை நல்லா இருக்குது. ஓகேவா?
வணக்கம். Viluppuram மாவட்டத்தில் வானூர் பக்கத்தில் ஒரு 400 அடி போர்வெல் ஆழத்திற்கான 5 HPக்கான solar water pump installation. இந்த சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து நீர்மட்டம் வந்து இந்த போரில் கொஞ்சம் குறைவாகவே தான் இருக்குது. ஆரம்பமாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ சேறு சகதி கலந்ததான வாட்டர் அவுட்புட் தான் கிடச்சிது. இந்த இடத்துல A to Z எங்களோட கம்ப்ளீட் இன்ஸ்டாலேஷன் கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் கண்ட்ரோலர் 3 வருட உத்தரவாதத்துடனும் சோலார் பேனல்கள் 25 வருட உத்தரவாதத்துடனும் all over Tamil Nadu solar water pump system பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சோலார் MPPT கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off, RMS monitoring இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இது கேடெக் சோலார் EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா Viluppuram மாவட்டத்தில் 5 HPக்கான solar water pump installation. தரிசு நிலமாக இருக்கிற அந்த இடத்த திருத்தி இங்கே மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி இந்த இடத்துல 5 HP ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.